நான்கு பிள்ளைக்கு தாயான திருமதி சோதி தர்மலிங்கத்திற்கு நெகிரி செம்பிலான் மாநில அளவிலான Madani Tokoh Wanita எனும் சிறந்த மகளிர் சேவைக்கான உயரிய விருதை மாநில மந்திரி பெசார் டத்தோஸ்ரீ அமினுடின் அருண் வழங்கி கௌரவித்தார். இங்கு சிரம்பானில் தனது நான்கு பிள்ளைகளுடன் தனித்து வாழும் திருமதி சோதி கடந்த 6 ஆண்டு காலமாக தனித்து நின்று தனது நான்கு மகள்களை கல்வியில் சாதனையாளர்களாகவும் அவர்களில் மூவரை பட்டதாரிகளாகவும் உருவாக்குவதில் வெற்றி பெற்றுள்ளார். சமூகம் மற்றும் குடும்ப ரீதியில் பல்வேறு வேதனைகளையும் சோதனைகளையும் தாண்டி இதுவும் கடந்து போகும் எனும் மன உறுதியுடன் அவற்றையெல்லாம் தகர்த்தெறிந்து இன்று ஒரு சாதனை பெண்ணாகவும் சிறந்த தாயாகவும் வெற்றி கண்டு பவனி வரும் இவர் சமுதாய சேவையிலும் சளைத்தவர் அல்ல என்பதை நிரூபிக்கும் அளவிற்கு சிறந்த மக்கள் சேவையும் ஆற்றி வருகிறார். சிரம்பான் ஜெயா சட்டமன்ற உறுப்பினர் பி. குணசேகரன் அவர்களின் சிறப்பு உதவியாளராக அவரின் சட்டமன்ற சேவை மையத்தில் பணியாற்றி வரும் திருமதி சோதிக்கு ஏற்கனவே மாநில அளவில் சிறந்த மகளிர் விருதையும் பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. நெகிரி செம்பிலான் மாநில அரசாங்கத்தால் ஒவ்வொரு ஆண்டும் ஏற்பாடு செய்யப்பட்டு வரும் இந்த விருதளிப்பு விழா இம்முறை நீலாய் டத்தாரானில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த விருது கிடைக்கப்பெற்றதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன் என குறிப்பிட்ட தமது இந்த சாதனைக்கு எல்லா காலகட்டத்தில் தமக்கு உறுதுணையாக இருந்த தனது உடன் பிறந்த தம்பிக்கும் மக்களுக்கு சேவையாற்ற வாய்ப்பளித்த சிரம்பான் ஜெயா சட்டமன்ற உறுப்பினர் பி. குணா அவர்களுக்கும் அவர் மனம் திறந்து நன்றி கூறினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன்.